நம்மளோட radhika apte வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீண்டும் வந்து நிர்வாண படங்கள், அதாவது அவங்களுடைய நிர்வாண படங்கள் வந்து இணையதளத்துல வெளிவந்திருக்கு. அது எதுக்கான படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம radhika apte நடிச்சிட்டு வர ஒரு படத்துடைய காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பத்தி அதாவது ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சமீபத்துல இது பத்தி நம்ம radhika apte கிட்ட போயிட்டு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொருவரும் என்னோட அதாவது தங்களை பத்தி எண்ணிட்டு உங்களை பத்தி நினைச்சு பார்த்துட்டு அப்புறமா என்னோட படத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது குறித்து இப்ப வந்து நிர்வாண காட்சி இணையதளத்துல அப்படியே பரபரப்பா பரவிட்டு வருது இல்லையா? இது வந்து பொம்மாரியா என்ற படத்துக்காக அவங்க நடிச்ச காட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து படத்தோட டிரெக்டர் michel ward என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கதைப்படி அவருடைய செல்போனை வந்து ஒருத்தன் திருடிட்டு போயிடுவான். அதை திருடனை வந்து அப்படியே radhika apte தீவிரமா துரத்திட்டு போவாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்க குளிக்கிற காட்சி வந்து வீடியோ ஒன்று இருக்கும். ஸோ ஹோலி கொண்டாட்டத்துக்கு போயிட்டுருது உடல்ல இருக்க எல்லா வண்ணத்தையும் க்ளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்ச போது எடுத்த வீடியோ தான் அது. இந்த காட்சியில தான் அவங்க ரொம்ப தயங்காம தைரியமா நடிச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏற்கனவே ஒரு நிர்வாண காட்சி இணையதளத்துல வெளியான பரபரப்பு போது தான் இந்த காட்சியை நாங்க எடுத்தோம். radhika apte கவலைப்படாம தைரியமா நடிச்சு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாங்க பப்ளிசிட்டிலாம் தேடிக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.